கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள். வணக்கம் எமதருமை உறவுகளே, இது கால தரிசனம் நிகழ்ச்சி இடம்பெறுகின்ற நேரம் இந்த நேரமாகும். இன்றைய கால தரிசனம் நிகழ்ச்சியிலேயும் நேர்மையான எமது நடு நிலைமை பார்வை ஊடாக இன்றைய கால தரிசனம் உங்களோடு இன்றும் இணைய இருக்கிறது. அன்புக்குரிய சொந்த உறவுகளை, இந்த நிகழ்ச்சியினுடைய உண்மைத்தன்மையினுடைய தெளிவுகளை அறிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். நடு நிலவர பார்வையோடு நாம் இங்கு இந்த நிகழ்ச்சியை நாள்தோறும் உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றும் யதார்த்தபூர்வமான எமது பார்வை இங்கே கால தரிசனம் நிகழ்ச்சியாக இடம்பெற இருக்கிறது. அதற்கு முன்பாக இந்த நிகழ்ச்சி தொடர்பான உங்களுடைய பார்வையை எமக்கு பதிவு செய்யுங்கள். முக்கியமாக ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சரி, கால தரிசனம் நிகழ்ச்சி இன்று சொல்கின்ற செய்தி என்ன? தமிழர் தரப்பில் பொது வேட்பாளரை நிறுத்துவது சாத்தியமற்றது. அத்தகைய முடிவை தமிழ் கட்சிகள் எடுக்க மாட்டாது என ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான் வவுனியாவில் வைத்து கூறியுள்ளார். எங்கே என்றால் வவுனியாவில் வைத்து கூறியுள்ளார். இதையொத்த கருத்தையே அரசாங்கத்தில் இணைந்திருக்கும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியும் கூறியிருக்கிறது. அந்த கட்சியினுடைய செயலாளர் நாயகமும் கடற்றொழில் அமைச்சருமாகிய டக்ளஸ் தேவானந்தா ரணிலை ஆதரிப்பதற்கு வெளிப்படையாக தீர்மானித்து அறிவித்தும் விட்டார். அதனால் தமிழ் பொது வேட்பாளரை எதிர்க்கின்றார் என்று இதில் இருந்து தெரிகிறது. இதே போன்று தமிழ் பொது வேட்பாளரை எதிர்க்கின்ற நிலைப்பாட்டை தமிழ் தேசிய பரப்பில் இயங்குவதாக சொல்லிக் கொள்ளும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் எம் ஏ சுமந்திரனும் அவரது அணியினரும் எடுத்திருக்கின்றனர். அவர்களை ஆதரிக்கும் வகையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் தலைவர் ரா சம்பந்தனும் கருத்துரைத்திருக்கின்றார். இலங்கை அரசாங்கத்தின் ஆளும் தரப்பினரும் தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே சுமந்திரன் அணியினரும் ஒரே நிலைப்பாட்டையே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் எடுத்திருக்கின்றனர். சுமந்திரன் அணியினர் மீது தொடர்ச்சியாக தமிழ் தேசிய நீக்க அரசியலை முன்னெடுப்பதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வந்திருக்கின்றன.
குறிப்பாக நடைபெற்று முடிந்த இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் தெரிவுக்கான தேர்தலின் போது கூட இந்த விவகாரம் எதிரொலித்திருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தமிழ் தேசியத்திற்கு ஆதரவானவராகவும் ஆதரவு நிலைப்பாட்டு உடையவராகவும், சுமந்திரன் தமிழ் தேசியத்திற்கு எதிரானவராகவும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றனர். அதை சரியென நிரூபிக்கும் வகையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனின் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான நிலைப்பாடும் அமைந்திருக்கிறது. இதிலே முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விடயம், தென்னிலங்கை தலைவர்களை ஆதரித்து தமிழ் மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றனர். குறிப்பாக சம்பந்தன், சுமந்திரன் இருவரும் கண்ணை மூடிக்கொண்டு நல்லாட்சி காலத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் சரணடைந்திருந்தனர். புதிய அரசமைப்பு வரும் வரும் என்று சொல்லியே தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஆதரவை பெற்றார் ரணில் விக்ரமசிங்க. அவரது அரசாங்கத்துக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை, வரவு செலவு திட்ட வாக்களிப்பு ஆகியவற்றை தமிழ் தேசிய கூட்டமைப்பில் சம்பந்தன், சுமந்திரன் இருவரையும் தவிர்த்து ஏனையோர் எதிர்த்த போது பத்து நிபந்தனைகளை விதித்து அவற்றை ரணில் ஏற்றுக்கொள்வதாக ஒப்பந்தத்தை பெற்ற இந்த இருவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு எம்பிக்களை வைத்து நல்லாட்சி அரசாங்கத்தை காப்பாற்ற உதவினர். ஆனால் அந்த நிபந்தனைகளில் ஒன்றை கூட ரணில் நிறைவேற்றவில்லை. ஆக குறைந்தது கல்முனை தமிழ் பிரதேச செயலகத்திற்கு கணக்காளரை கூட நியமிக்கவில்லை. இத்தகைய பட்டறிவை பெற்ற பின்னரும் கூட தென்னிலங்கை தலைவர்களுக்கு தங்கள் இரு கரங்களையும் இவர்கள் உயர்த்துவதை தமிழ் தேசிய விரோத நடவடிக்கை என்று அடையாளப்படுத்தாமல் வேறு எப்படி சொல்ல முடியும்? அந்த வகையில் நடைபெறப்போகும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் பொது வேட்பாளரை நிறுத்துவதை இவர்கள் கடுமையாக எதிர்ப்பதின் பின்னணியில் தமிழ் தேசிய அரசியல் இருக்காது என்பது நிரூபணமாகின்றது. வெறுமனே இன படுகொலையாளி ராஜபக்சவுக்கு ஆதரவான நிலைப்பாடு இது என்று பொதுவில் சொல்லிவிட்டு அவர்கள் கடந்து செல்லவும் முடியாது. ஏனெனில் ராஜபக்சாக்கள் அவர்களை தமிழ் மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அதேபோன்று தென்னிலங்கையில் இப்போதைய நிலைமையில் ஜனாதிபதி போட்டிக்களத்தில் நிற்கும் ரணிலோ, சஜித்தோ, அனுரவோ ராஜபக்சாக்களுக்கு சற்றும் சளைத்தவர்கள் இல்லை. அவர்களும் பௌத்த சிங்கள பேரினவாத நிகழ்ச்சி நிரலை முன்னெடுக்கும் கருவிகளே. எனவே தமிழ் மக்கள் தீர்க்கமாக சிந்தித்து தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் அல்லது தேர்தலை புறக்கணிக்க வேண்டும். இவை இரண்டுமே இப்போது தமிழர்கள் முன்னால் இருக்கின்ற தெரிவுகள்? தமிழர்கள் எதை கையில் எடுக்கப் போகின்றார்கள் என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். அதைத்தான் கால தரிசனமும் இன்றைய கேள்வியாக கேட்கிறது அனைத்து தமிழ் மக்களிடமும். அந்த வகையிலே இன்றைய கால தரிசனம் நிகழ்ச்சியும் இன்றைய நேர்மை கொண்ட நடுநிலையான பார்வையோடு உங்களுக்கு பல செய்திகளை சொல்லி இருக்கிறது. அந்த செய்தியின் யதார்த்தத்தை நீங்களும் புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். அதுவரையில் இந்த நிகழ்ச்சி சம்பந்தமான விடயதானங்களை எம்மோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு நடு நிலைமையான நேர்மை கொண்ட பார்வையோடு உங்கள் அனைவரையும் சந்திப்போம். விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள்.